இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டு. இது வரைக்கும் இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம அனைவருக்கும் இந்த ஆண்டு தருகிறார், தருவார், தரப்போகிறார். ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன். சங்கீதம் 91:14. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலையும் ஒரு பொறுப்பு இருக்கு. பொறுப்பில்லாத ஆசீர்வாதம் ஈஸியாக தொலைஞ்சு போயிடும். பொறுப்பு ஆசீர்வாதம் சேர்ந்து இருக்கும்போது அந்த ஆசீர்வாதம் பன்மடங்காக பெருகிரும். அதனால தான் பாருங்க, பொறுப்புக்குள்ளவர்கள் இடத்துல தான் நம்ம ஆசீர்வாதத்தை கொடுக்குறோம். ஒரு சிறு குழந்தைகிட்ட நம்ம சில காரியங்களை கொடுக்கறது இல்லை. ஏன்னா அந்த ஆசீர்வாதத்தை அந்த குழந்தை ஹேண்டில் பண்ண முடியாது. இதே போல தான் நம்ம வாழ்க்கையில் சில ஆசீர்வாதத்தை நம்ம ஹேண்டில் பண்ணணும்னா, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம தக்க வைத்து கொள்ளணும்னா அதுக்கான பொறுப்பு தேவை. இந்த இடத்துல சொல்லியிருக்கு, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எல்லாத்துக்கும் உயர்ந்த அடைக்கலத்துக்கு போகணும். ஆனால் எல்லாரும் அங்கே போகிறதில்ல. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு தகுதி இருக்குது, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால். அப்போது அவருடைய நாமத்தை அறிவது என்றால் என்ன? அவரை அறிவது தான் அவருடைய நாமத்தை அறிவது. அந்த நாமத்தை எப்படி அறிந்து கொள்வது? அவர் யாரு, அவர் என்ன செய்வார் இப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சு கொள்றது? ஒரு மனிதன் இருக்கிறாரு, அவர் என்ன செய்வார், என்ன செய்ய மாட்டார், அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எப்படி தெரியும்? அதுக்கு அவர் சொல்கிற பேச்சை நம்ம கேட்கணும், அவர்கிட்ட பேச்சு கொடுக்கணும், அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். அப்போ தானே அவர் யாருன்னு தெரியும். இதே போல தான் கர்த்தர் யாருன்னு தெரிஞ்சு கொள்ளணும்னா அவர்கிட்ட பேச்சு கொடுக்கணும். அவர்கிட்ட பேச்சு கொடுக்கறது தான் ஜெபம். அவர் யாரு, அவர் என்ன செய்வார், என்ன செய்ய மாட்டாருன்னு சொல்றதுக்கு தான் இந்த புஸ்தகமே இருக்குது. அப்போ இந்த புஸ்தகத்தை நம்ம ஒரு சரியான முறையில் தினமும் வாசிக்கும் போது அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்யக்கூடும், என்ன செய்ய மாட்டார், என்னெல்லாம் செய்யறதுக்கு அவர் ரெடி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் பிரியமானவர்களே. அதனால தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கு, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்போது அவருடைய நாமத்தை அறிகிறவர்கள் என்ன செய்வாங்க? சங்கீதம் 9:10 வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்கள் நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அப்போ அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்புவார்கள். நம்ம இன்னைக்கு கர்த்தரை நம்பணும்னா அவர் அறிஞ்சிருக்கணும். அவர் அறியாத வரைக்கும் அவரை நம்ம நம்ப மாட்டோம். நம்மளே நம்புவோம், நம்ம சொந்தக்காரங்களை நம்புவோம், நம்மளுடைய நண்பர்களை நம்புவோம், நம்மளுடைய உறவினர்களை நம்புவோம். ஏன் நம்மளுடைய நம்பிக்கை இப்படி இருக்கு அப்படின்னாக்க, அவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியலை. அவர் யாருன்னு தெரியாத வரைக்கும் அவரை நம்ப முடியாது. கரெக்டா? தெரியாத ஆளை யாரும் நம்புவா? நம்ப மாட்டோம். அதே போலதான் அவர் யாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நம்ம செய்யற அடுத்த காரியம் வந்து அவரை நம்புவோம். அவரை நம்புபவர்கள் அவரை தேடுவார்கள். அப்போ கர்த்தர் எனக்கு கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அப்போ அவரை தேட ஆரம்பிப்போம். அவரை தேட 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 கண்டடைவோம். அப்படி கண்டடையும் போது தான் நம்ம கொண்டு போய் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உயர்ந்த இடம். இன்னைக்கு எல்லாருக்கும் உயர்ந்த இடத்துக்கு போகணுன்னு ஒரு ஆசை. எல்லாரும் நல்லா படிக்கிறோம், நிறைய காரியத்தை செஞ்சிட்ருக்கோம். யார் வந்து கீழே போகணும்னு நினைக்கிறா? எல்லாம் மேலே போகணுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அதுக்கப்புறம் அவரை நம்ப வேண்டும், அதுக்கப்புறம் அவரை தேட வேண்டும். அப்பொழுது உயர்ந்த அடைக்கலத்துக்குள்ளாக நம்ம எல்லாரும் போவோம். இந்த புதிய ஆண்டு உயர்ந்த அடைக்கலத்துக்குள் போகிற ஒரு ஆண்டு. இதை நழுவ விட்டுறாதீங்க. இந்த காரியத்தை நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த வேதத்தை உட்காந்து படித்து அவர் யார் எவருங்கிறத கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க பிடிக்க உயர்ந்த அடைக்கலத்துக்குள்ளே கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம்.